தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று குளிகை காலம் என்றால் என்ன, அது எப்படி தோன்றியது என்பதை பற்றி பார்க்கலாம். ராகு காலம், யமகண்டம் பற்றி நமக்கெல்லாம் தெரியும். ராகு காலம், யமகண்டம் காலங்களில் நல்ல செயல்களை நாம் செய்ய மாட்டோம். ராகு காலம், யமகண்டம் இருப்பது போல் குளிகை காலம் இருப்பது நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. குளிகன் என்பவர் சனி பகவானின் மகன். குளிகை நேரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் திரும்ப திரும்ப நடக்கும் என்ற நம்பிக்கை வெகு காலமாக இருந்து வருகிறது. அதனால் நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் ஏற்ற நேரமாகவும், இறந்தவர்களுக்கு செய்யப்படும் ஈமச்சடங்கு போன்ற காரியங்களுக்கு இது பொருத்தமில்லாததாகவும் ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் பொருட்களை அடகு வைப்பது, பிறரிடம் கடன் வாங்குவது, குடியிருக்கும் வீட்டை காலி செய்வது, இறந்தவர் உடலை கொண்டு செல்வது போன்ற விஷயங்களை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. குளிகை நேரத்தில் வாகனம் வாங்குவது, நிலம், வீடு வாங்குவது, நகை வாங்குவது, சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்தால் அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்று நம்பப்படுகிறது. சரி, அது எப்படி குளிகன் மட்டும் நல்ல நிகழ்வுகள் நடக்க காரணமாக இருக்கிறார் என்பது பற்றி பார்க்கலாம். குளிகனின் பிறப்பே ஒரு நல்ல நிகழ்வை தொடங்கவே உருவானது என்று புராணம் சொல்கிறது. ராவணனின் மனைவி மண்டோதரி கருவுற்றிருந்தபோது அவருக்கு எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற ஒரு நிலையில் ராவணன் தனது குல குருவான சுக்கிராச்சாரியாரைச் சந்தித்து யாராலும் வெல்ல முடியாத அழகும் அறிவும் கொண்ட மகன் தனக்கு பிறக்க வேண்டும் என்றும் அதற்கு வழி என்ன என்றும் கேட்டார். அதற்கு பதிலளித்த சுக்கிராச்சாரியார், கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் உனக்கு குழந்தை பிறந்தால் அந்தக் குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளையும் கொண்டதாக இருக்கும் என்று யோசனை கூறினார். அதன் பிறகு ராவணன் நவக்கிரகங்களையும் சிறைப்பிடித்து ஒரே அறைக்குள் அடைத்து விட்டார். ஒரே அறையில் இருந்த கிரகங்கள் யாவும் தவித்துப் போயினர். இந்த யோசனையைச் சொன்ன சுக்கிராச்சாரியாரை கடிந்து கொண்டனர். ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணி கவலை கொண்டனர். இந்த நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெரும் தவிப்பில் இருந்தார். வலி அதிகம் இருந்தபோதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்தச் செய்தி நவகிரகங்களை எட்டியதும் அதற்கும் தாங்கள்தான் காரணம் என்று ராவணன் தண்டிப்பாரோ என்று அச்சம் கொண்டனர். இது குறித்து சுக்கிராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர்.
இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் ஒன்பது பேரை தவிர நல்ல செயல் புரியவென்றே இன்னொரு புதியவனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றிக் கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையிலேயே மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். நீங்களும் விடுதலையாகலாம் என்றார். அதன்படி சனி பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் ஜேஷ்டாதேவிக்கு குளிகன் என்று ஒரு மகன் பிறக்க வழி செய்தார். குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்து அவனுக்கு மேகநாதன் என்ற பெயரும் சூட்டப்பட்டது. தான் பிறக்கும்போதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவகிரகங்களால் பாராட்டப்பட்டார். அவருக்கு குளிகை நேரம் என்று தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் ஒதுக்கப்பட்டது. அந்த நேரம் காரிய விருத்திக்கான நேரம் என ஆசீர்வதிக்கவும் பட்டது. இதனாலேயே இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த காரியத்தை நடத்தும் குடும்பமே செழிக்கும் என்று கூறப்படுகிறது. குளிர்ச்சியான தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்பட்டான். ஆகவே நல்ல காரியங்களை செய்ய இனி நீங்கள் குளிகன் காலத்தில் ஆரம்பியுங்கள்.